அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா வின்வின் எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம்னா அதாவது இரநூத்தி அறுபத்தொம்பது வின்வின்னான ரிசல்ட்டு. நம்ம பார்த்தோம்னா ஆல் போர்டில் ஒன்பது ரெண்டு அஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தொம்பது ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்று எட்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தாறு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி அறுபத்தொம்பது. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்த என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Sthree Sakthi லாட்டரி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினாறு ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபது டபுள் ஜீரோ. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ட்ரிபிள் ஜீரோ நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு முந்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூறு ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அம்ப அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர் எழுநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு ஐநூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூறு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு முந்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பது இரநூத்தம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தம்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்து இரநூத்தம்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி பதினாறு எழுநூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எழுநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஆறு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் அறுநூற்றம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கல் அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றொண்ணூறு ஜீரோ. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் தொள்ளாயிரம் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம். இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பதினஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் அறுநூற்றம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜீரோ. இதில் கடைசியில் மூணு நம்பர் எழுநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றம்பது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தொன்பது பெருக்கல் அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி முப்பத்தஞ்சு எட்நூற்றம்பது. இதில் கடைசியில் மூணு நம்பர் எட்நூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூ நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு எட்நூறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எட்நூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூறு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தேழு ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் எழுநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி நானூற்றி பன்னெண்டாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு. ஓல்டு செல்லையும் ட்ரா நம்பரை வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா நாலு ஜீரோ ரெண்டு, பி போர்டில் அஞ்சு ஒன்று ஏழு, சி போர்டில் நாலு ஆறு எட்டு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி நாலு ஜீரோ பதினாறு இரநூத்தி எழுபத்தெட்டு இரநூத்தி பதினாலு. அடுத்தது பார்த்தோம்னா ஜீரோ ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி பதினெட்டு ஜீரோ ஐம்பத்தாறு ஜீரோ எழுபத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பதினெட்டு இரநூத்தி ஐம்பத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எழுபத்தி நாலு ஜீரோ ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நானூற்றி ஐம்பத்தி நாலு ஜீரோ பதினாறு இரநூத்தி எழுபத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ எழுபத்தி நாலு, அடுத்தது நானூற்றி எழுபத்தி நாலு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு ஜீரோ ஒன்று இருபத்தேழு இருபத்தஞ்சு நாற்பத்தி ஒன்று ஜீரோ ஏழு. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு பதினாறு எழுபத்தெட்டு எழுபத்தி ஆறு ஐம்பத்தெட்டு பதினாலு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா நாற்பத்தி நாலு ஜீரோ ஆறு இருபத்தெட்டு இருபத்தி நாலு நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்று ஏழு அஞ்சு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.